ரொம்ப மாசத்துக்கு அப்புறம் எங்கள் ஊரில் தொடர்ந்து ஒரு மூணு நாளாக மழை பெஞ்சிச்சு. அதுவும் சாயங்காலம் அஞ்சரை மணி ஆனாலே மழை பெய்ய ஆரம்பிச்சிரும். ரெண்டு மணி நேரம் வெளுத்து வாங்கிரும் மழை. அதில் வந்து தேங்கிட்டு இருந்த தண்ணி அது மறுநாள் காலையில் ஒரு ஆறரை மணி இருக்கும். குருவி எங்கள் ஏரியா பக்கம் குருவி ரொம்ப அதிகமாக வீட்டுக்குள்ளெல்லாம் வர்ற அளவுக்கு அவ்வளோ ஃப்ரீயாக சுற்றிட்டே இருக்கும் எங்கள் ஏரியா கிட்ட அந்த குருவிலாம். அப்போ அந்த பைக்கு கிட்ட தண்ணி தேங்கிட்டு இருந்ததுக்கு போல் மழை தண்ணி. அதில் வந்து ஒரு குருவி அழகாக குளிச்சுக்கிட்டு அது பார்க்கவே அழகாக இருந்தது. அது குளிக்கும்போது பாருங்க, ஒரு ஒரு பக்கம் ரெக்கையை வந்து விரித்து அந்த பக்கம் குளிக்குது, இந்த பக்கம் ரெக்கையை விரிச்சிட்டு இந்த பக்கம் குளிக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு குருவியும் வந்துருச்சு. அது தண்ணி குடிக்கவும் செய்யுது, அதுலேயே குளிச்சுக்கிடுது. அழகாக இருக்குது அதை பார்க்குறதுக்கு. அதுக்காக தான் வீடியோ எடுத்தேன். பாருங்க எவ்வளோ அழகாக குளிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. குருவி வந்து நிறைய எங்கள் ஏரியாவில் இருக்கிறதுனால அவங்கவுங்க அவங்க வீட்டு வாசலில் வந்து சின்ன கிண்ணத்தில் இதிலலாம் தண்ணி அந்த மாதிரிலாம் ஊற்றி வைப்போம். ஆனால் அது எங்கேயுமே போய் அந்த மாதிரி குடிக்க அந்த மாதிரிலாம் செய்யாதுங்க. இந்த மாதிரி தேங்கிட்டு இருக்கிற தண்ணியில் தான் போய் தண்ணி குடிக்கிறது, அதுக்கப்புறம் குளிக்கிறது, இந்த மாதிரிலாம் செய்யும். நாங்களே எங்கள் ஏரியாவில் ஒரு நாலு பேர் அவங்க வீட்டு வாசல்லலாம் அப்படியே வச்சுருந்துருக்கோம். ஆனால் அதெல்லாம் குடிக்கவே செய்யாது. இந்த மாதிரி தேங்கி வாசல் தூக்குற தண்ணி இந்த மாதிரி தேங்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதை போய் தான் குடிக்குது. டப்பில் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா அது குடிக்க மாட்டேக்கு, குளிக்கவும் மாட்டேக்கு. அதில் இது பார்க்க அழகாக இருக்குது. அது குளிக்கும் போது சண்டை கூட போடுது பாருங்க, அழகாக இருக்குது இதை பார்க்குறதுக்கு. அதான் உங்ககிட்ட காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போட்டேன். இது ஒரு குருவி மட்டும் இல்லை, நிறைய குருவி வந்துச்சு. நான் அப்போ வீடியோ எடுக்கலை, இப்போ லாஸ்ட்டாக தான் வந்து வீடியோ எடுத்தேன். குருவி வந்து யார் வீட்டுக்குள்ளே போய் கூடு கட்டணும் அப்படின்னு தோணுதோ அவங்க வீட்டில் மட்டும்தான் கூடு கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. யார் வீட்டுக்குள்ளே போகணும்னு தோணுதோ அவங்க வீட்டுக்குள்ளே மட்டும்தான் போகும் அப்படின்னும் சொல்லுவாங்க. நான் எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் குருவி வீட்டுக்குள்ளே வரும். எங்கள் வீட்டு ஜன்னலெல்லாம் ஒரு நாலு குருவி அப்படின்னு நின்றுட்டே இருக்கும். எங்கள் வீட்டு வாசலில் குலதெய்வ மண்ணை வந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி அதில் நான் தொங்க விட்டுருப்பேன். அதில் வந்து ஒரு குருவி அல்லது ரெண்டு குருவி வந்து அழகாக அதை ஆட்டி விட்டுட்டு அதுவும் ஆடிக்கிட்டு போகும். அப்புறம் ஜன்னலில் மணி பிளான்ட் வச்சுருக்கேன், அதுலேயும் ரெண்டு மூணு குருவி வந்து நின்றுட்டு போகும். பார்க்குறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஒரு நாள் எங்கள் வீட்டுக்குள்ளெல்லாம் குருவி வந்துட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டே இருந்துச்சு. வீட்டுக்குள்ளெல்லாம் வந்து வந்து சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. உடனே ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு சரி ஒரு வேளை கூடு கட்டுறதுக்காக வருது போல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் எல்லாம் ஜன்னலில் கொண்டு வந்து வச்சேன். ஆனால் அதில் கூடெல்லாம் கட்டலை. ஆனால் அது கிட்ட வந்து வந்து நிற்கும், அந்த மணி பிளான்ட் கிட்ட வந்து நிற்கும். ஆனால் கூடு கட்டலை. ஆனால் அந்த பாக்ஸை வச்சுருக்கேன். அடுத்து அந்த வீடியோ நான் உங்களுக்காக சென்ட் பண்ணுறேன். எங்கள் வீட்டுக்குள்ளே வராட்டாலும் சரி, ஆனால் எங்கள் ஏரியாவில் எல்லார் வீட்டுக்கிட்டேயும் இந்த குருவி சத்தம் கேட்காமையே இருக்காதுங்க. காலையில் காக்கா கத்துதோ இல்லையோ, இந்த குருவி தாங்க. காலையில் ஆறு மணி ஆறரை மணி ஆயிடுச்சு அப்படின்னா குருவி அப்படியே நம்ம வீட்டு முன்னாடியும் சரி, அந்த தெரு முன்னாடி குருவி அப்படியே சத்தம் கொடுத்துட்டே இருக்கும். பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் அவ்வளோ அழகாக இருக்கும்.